அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four online application registration ப்ராசஸில் சாய்ஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன் சிட்டிஸில் ஒரு மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது கொஸ்டின் பேப்பர் நம்ம எந்த லாங்குவேஜில் கேட்டால் என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து இம்பார்ட்டன்ட் நோட் கொடுத்துருக்காங்க. இந்த மூணை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். நிறைய வீடியோக்கள் அங்கே பதிவு பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக பதிவு பண்ணியிருக்கோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So choice of examination cities, last year பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாமினேஷன் சிட்டி தான் சாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபோர் சிட்டிஸ் சாய்ஸ் பண்ணலாம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. Choice of examination cities, the candidate should select any four cities of their choice for the examination of NEET U G twenty four given in the appendix six. Last year வரைக்கும் இரண்டு சிட்டி தான் சாய்ஸ் போட முடியும். இந்த வருஷம் the candidate should select any four cities, நாலு இடங்கள் தேர்வு பண்ணலாம். அது நகரங்கள். அதில் உங்களுக்கு சென்டர் மாறும். எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து ஒரு ஸ்கூல் இருக்கலாம், காலேஜ் இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அப்போ நாலு சிட்டியை செலக்ட் பண்ணலாம். கவனமாக பண்ணுங்க. Next, the medium of question paper. The medium of question paper also important. The candidate opting for English would be provided only in the English. அப்போ நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஆப்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எனக்கு இங்கிலீஷில் தான் கொஸ்டின் புக்லெட் வேணும்னா இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். The candidate is opting for Hindi or regional language would be provided bilingual test booklet in Hindi or regional language or and in English. Bilingual booklet அப்படின்னா உங்களுக்கு தமிழில் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் கேட்குறீங்க அப்படின்னா தமிழ்லேயும் வரும், இங்கிலீஷ்லேயும் வரும். இப்போ ஒரு சிலர் மலையாள மீடியத்தில் இருக்காங்க, மலையாளத்தில் கொஸ்டின் பேப்பர் கேட்குறேன்னா மலையாளத்துலேயும் வரும், ஆல்சோ இங்கிலீஷ்லேயும் வரும். ஹிந்தியில் இருக்கவங்களுக்கு ஹிந்தியும் வரும், இங்கிலீஷும் வரும். அப்போது நீங்கள் எந்த மாதிரி மீடியமாக இருக்கீன்னு பார்த்துக்குங்க. ஒருவேளை இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம், அது இங்கிலீஷ் புக்லெட் மட்டும் தான் வரும். அப்போ நீங்கள் எந்த மாதிரி மீடியமாக கொஸ்டின் பேப்பர் செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அதில் ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். அதே மாதிரி அகாடமிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, டென் லெவன் டுவெல். இதில் ஒரு சில சந்தேகங்கள் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எங்களுக்கு லெவன்த் மார்க்கு ஸ்கூலில் கொடுத்த மார்க் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்கூலில் கொடுத்த மார்க்கை தாராளமாக ஃபில் பண்ணலாம். அது உங்களுக்கு லெட்டர் பேடில் கொடுத்துருப்பாங்க. அதனால் ஸ்கூல் இருந்தால் அத்தன்டிகேஷனோட தான் கொடுத்துருப்பாங்க, ஒரி பண்ணாதீங்க. அடுத்தது மிக முக்கியமான இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ், ரொம்ப மிக முக்கியமான நோட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா only one application should be submitted at a candidate. ரெண்டு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணக்கூடாது. ஒன்று தவறு பண்ணிட்டேன் இன்னொரு அப்ளிகேஷன் பண்ணுறங்கிறதால இருக்கக்கூடாது. Only one application submitted. Once finally submitted, particulars in the certain specific field may not be may be changed only during the correction window. Correction விண்டோவில் ஒரு சிலது சேஞ்ச் பண்ணலாம். ஆனால் அதில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ண முடியாது, உங்களுடைய ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. After that no communication this record will be entertain. அது Once submitted, particular in certain field may be changed அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Registration will be completed as only if the fees has been treated. அது மாதிரி ஃபுல் ப்ராசஸ் வந்திருந்தால் மட்டும்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிரும். Candidate not required to send. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. இந்த கன்ஃபர்மேஷன் பேஜை நம்ம அனுப்பணுமா? கன்ஃபர்மேஷன் பேஜை அனுப்ப வேண்டியதில்லை. The candidate are not required to send or submit a hard copy of the confirmation page to the N T A office. So, however, the candidate are advised to retain the hard copy of the confirmation page for the future needed. அப்போ மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கன்ஃபர்மேஷன் பேஜை அனுப்புறதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். கன்ஃபர்மேஷன் பேஜை நம்ம என்டிஏ ஆஃபீஸ்க்கு அனுப்ப வேண்டியதில்லை. பட் அந்த ஹார்ட் காப்பியை பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட் பண்ணி கன்ஃபர்மேஷன் பேஜ் வந்தால் தான் உங்களோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் சப்மிட்டடுன்னு அர்த்தம். ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் சப்மிட் பண்ணணும். கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணும்போது ஒரு சில சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொடுப்பாங்க. தெரியாமல் ஜென்ரல் போட்டால் சார் நம்ம ஓபிசி போடணும், தெரியாமல் ஓபிசி போட்டால் நம்ம ஜென்ரல் போடணும், இந்த மாதிரி ஒரு சில வாய்ப்புகள் கொடுப்பாங்க. மாணவர்களும் பெற்றோர்களும் இந்த நீட் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷன் ப்ராசஸை கவனமாக பண்ணுங்கள். இந்த மாதிரி எங்களுடைய அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுறதுலையும், medium of question paper select பண்ணுறதுலையும், choice of city select பண்ணுறதுலையும் கவனமாக இருங்க, தவறு பண்ணிடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.